மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வர Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் அந்த முழுமையான புண்ணியம் உங்களை தான் சேரும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த சனீஸ்வரன் கோவிலுக்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கு தான் காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, துரோகமும் நிறைந்தது தான். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்று கலங்குகின்ற ஒரு கட்டத்தையும் நாம் சந்தித்து வருகின்றோம். அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட சில கட்டங்களை நம்ம ஆடித்தான் போகின்றோம், கலங்கித்தான் போகின்றோம். யாரை நம்புவது? தெய்வத்தை மட்டும்தானே நம்ப வேண்டும். நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று நம்பி வாழ்தல் தானே இந்த கால காலகட்டம். அந்த வகையில பார்க்கும்பொழுது தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன். அதே மாதிரி நவகிரகங்களுடைய தலைவர் யாருன்னு பார்த்தா சூரியன். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் கடந்த மாதத்திலே பலமிழந்து இருந்த ஒரு காலகட்டம். இப்பொழுது அவர் பலத்தை திரும்பவும் பெற்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் பலம் பெறுகின்றார். சூரிய பகவான் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு பதினாறு மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம் என்பதை பார்க்க போகின்றோம் சோழி பிரசனத்துல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய நிலையும் பார்த்தோம்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிலை அடைந்திருக்கின்றார். அதே ரிஷபத்துல சந்திரனும் இருக்கின்றார்கள். அப்ப குரு சந்திர யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோக நிலையை தந்தாலும் கூட இதை சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடை என்றால் சக்கரம் என்று தானே அர்த்தம். மனித வாழ்வை பொறுத்தவரை சக்கரம் மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கை. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? இன்பமும் துன்பமும் கலந்து இருக்குமா? இன்பம் மேலோங்கி இருக்குமா? துன்பத்தில் க சந்திக்க போகின்றோமா என்பதை நாம் பார்க்க போகின்றோம். அதே நேரம் கடகத்துல செவ்வாய் வக்ரநிலை அடைந்திருக்கின்றார். கன்னியில கேது இருக்கின்றார்கள். விருச்சிகத்துல புதன் இருக்கின்றார். துலாம்ல சூரியன் இருக்கின்றார். தனுசுல சுக்கிரனும், கும்பத்துல வந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். மீனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு அமர்ந்திருக்கின்ற ஒரு காலகட்டத்துல தான் இந்த சூரிய பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இது கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டம் இந்த சூரியனுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் இருக்கின்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனும் அதே நேரத்தில் ஜென்ம ராசியில செவ்வாயும் நிலை கொண்டதுனால கொஞ்சம் நிதானமா இருந்துட்டா போதுங்க, அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த சூரிய பெயர்ச்சியில் பெறப்போகின்றீர்கள். காரணம், சூரியனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதும் ஜென்மராசியில் செவ்வாய் நிலை கொண்டுள்ளார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, வக்ர நிலையை அடைந்துள்ளார். வக்ர அதாவது யார் வக்ரம் அடைந்தாலும் சில நேரத்தில் நன்மையும் தருவார்கள், சில நேரத்தில் சில பாதிப்புகளையும் தருவார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கடகத்திலே செவ்வாய் வக்ர நிலை அடைந்திருப்பதனால கொஞ்சம் நிதானம் தேவை. காரணம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். அது மட்டும் கிடையாதுங்க, நில சம்பந்தமான பூமி காரகன், சகோதர சகோதரிகளுடைய காரகத்தன்மையுடையவன் இவன் தான். அதிகாரம் படைத்த பதவியில் அமரணும்னா இவன் ஒரு காரணங்க செவ்வாய். ஏன்னா ஒரு சூரிய பயிற்சியை வைத்து மட்டுமே முழு பலனும் சொல்லிவிட முடியாது. அந்த வகையில பூர்வ புண்ணிய இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கின்றார்கள். கொஞ்சம் ஜென்ம ராசியில செவ்வாய் நிலை கொண்டதுனால நிதானமா இருந்தா போதும். அந்த நிதானம் எதுல? பேச்சில, செயல்ல. அரசு துறையில வேலை செய்தாலும் சரி, பொதுத்துறையில வேலை செய்தாலும் சரி, பேசும்போது பார்த்து பேசுங்க. ஒவ்வொரு அடியையும் எச்சரிக்கையாக கவனமாக எடுத்து வைத்துங்கள். ஏன்னா சூரியன் பல அதாவது சூரியன் பொறுத்த வரைக்கும் பலத்தை இழந்து பலத்தை திரும்ப பெற்றுவிட்ட அற்புதமான காலகட்டம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். தந்தை சூரியனும் பிள்ளை சனியும் நல்ல மாற்றத்தை தருகின்ற நேரத்தில் செவ்வாய் வக்ரம் அடைந்திருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே போதும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். சொல்வார்கள் பெரியவர்கள், ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்பதை போல நிதானம் தேவை. அரசு துறை, பொதுத்துறை என்று சொன்னேன் அல்லவா, அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் பகைவர்கள் பலம் பெற்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதாவது எப்படா நகருவா தின்ன காலியாகும் என காத்திருக்கின்ற ஒரு காலகட்டம். கவனம். நாம் ஒரு நிலையை அடைவதற்கு எவ்வளவு போராட்டங்கள், எத்தனை பாடுபட்டிருப்போம், அதை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாடுபட வேண்டும். கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருந்தா போதும். அதே நேரத்தில் யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி மனத்தையும் உடலையும் நகர்த்துகின்ற சூழ்நிலை இருப்பதனால இன்னும் சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கவனம் தேவை. காரணம் என்னவென்னா, புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவன் இந்த காலகட்டத்தில் துணை இருக்கின்றார். ரெண்டு பேருங்க, சூரியனும் களத்திரகாரன் சுக்கிரனுமே கடகராசியை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்தில் சனி பகவானும் பக்கபலமாக இருப்பதனால இந்த மூன்று கிரகங்களும் முத்தாக இருந்து இந்த வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய துன்பத்தின் துயரத்திலிருந்து உங்களை காக்கிற ஒரு ரட்சகன் என்றே சொல்லுவேன். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதைத்தான் செவ்வாய் சொல்லுகின்றார். செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம். அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி வலுவடைந்திருக்கிறது. அஷ்டம சனியினுடைய ஆதிக்கமும் உள்ளது ஒரு காலகட்டம் இதுதான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு செல்கின்றார். அற்புதமான ஒரு நேரம், ஒரு நல்ல சந்தர்ப்பம். குடும்பத்தில், தொழிலில், வாழ்க்கையில் இழந்த நிம்மதியை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய பயிற்சி தான் இந்த சூரியனுடைய பயிற்சி. அதே நேரம் என்னை பொறுத்தவரை நாம் ஒன்றை நோக்கி நகர வேண்டுமானால் எத்தனை பாடுபடுகின்றோம், எத்தனை பிரயாசைப்படுகின்றோம், அத்தனையும் அடைவதற்கு எத்தனை சிரமங்களை சந்திக்கின்றோம். கவலையே பட வேண்டாம். இறுதி வெற்றி என்னவோ கடகராசிக்குத்தான். என்னை பொறுத்தவரை கடகராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவரும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக லாபாதிபதி களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல தனுசு ராசியை சஞ்சரிக்கின்றார். லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மூணாம் இடத்திலும் கேது எண்ணங்களை எல்லாம் உங்களுடைய ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். நவ கிரகங்கள் நலமுடன் இருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த சூரிய பெயர்ச்சி. அதே நேரம் தெய்வ பலமும் தேக பலமும் நமக்கு இருந்து விட்டால் மட்டும் போராது, மனோபலம் வேணும். அந்த மனோபலத்தை தரக்கூடியவன் யார் பார்த்தா சூரியன் தான். அதனாலதான் ஆஞ்சநேயர் தன்னுடைய குருவாக சூரியனையே வைத்துக் கொண்டார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு இடத்தில் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நகர்கின்ற சூரியனை போலத்தான் உங்க வாழ்க்கை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்து உங்க வாழ்க்கையில நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். விடிய காலையில் எழுந்து இந்த அதாவது விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிய இந்த சூரிய பகவானை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலங்கி நின்றவன் தெய்வம் ராமன். அவருக்கு போர்க்களத்திலே கலங்கி நின்ற பொழுது அகத்தியமாமணி மகரிஷி அவரை சந்தித்து அவருக்கு ஆதித்ய கிருதயம் என்ற அற்புதமான ஒரு சூரியனை பற்றிய ஒரு துதியை வழங்கினார். எளிதாக ராவணனை வென்றார் ராமன். பார்த்தீர்களா? ராவணனை நீக்குவதற்கும் ராமன் வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் அந்த ஆதித்ய கிருதயம் உதவிய மாதிரி உங்க வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் எத்தனை துன்பம் துயரம் வந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி. கவனமாக, நிதானமாக, பொறுமையாக நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்களானால் செவ்வாயின் பாதிப்பிலிருந்து விடுதலை பெற்று விடலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த சூரிய பெயர்ச்சி நடைபெறுகின்ற இந்த முப்பது நாட்களுக்கு அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு தேனோ பாலோ பன்னீரோ அபிஷேகம் செய்து மனமுருக முருகா முருகா என்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் செவ்வாயினுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதோடு சூரியனின் அருளால் மேலும் மேலும் பேரும் புகழும் பெறுகின்ற அருமையான சந்தர்ப்பம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.